அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது ஐப்பசி மாத வளர்பிறை அஷ்டமி சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். எட்டு என்பது ஆரம்பமும் முடிவும் இல்லாத ஒரு அற்புதமான தன்மை கொண்ட சிறப்பு வாய்ந்த எண்ணாக திகழ்கிறது. அதனால் தான் அஷ்டமி திதியில் வழிபட்டால் முடிவில்லாத பிரச்சனைகளும் தீரும் என சொல்லப்படுகிறது. முக்கியமாக பணப்பிரச்சனை, நோய், கடன், தீய சக்திகள், தொழில், துன்பம், வழக்கு என எந்த பிரச்சனையில் நீங்கள் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் பரம்பொருள் பைரவரை வழிபட்டால் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்கிறது சாஸ்திரம். தொடர்ந்து ஆறு வளர்பிறைகளில் அஷ்டமியில் பைரவரை வழிபட்டால் முக்கியமாக நல்ல பலன் கிடைக்கும் என தெரிந்து கொள்ளுங்கள். அஷ்டமி திதி என்பது பரம்பொருள் பைரவர் வழிபாட்டிற்கு சிறந்த தினமாகும். திதிகளில் எட்டாவது திதியாக வரும் அதிர்ஷ்டமான நாட்கள் தான் இந்த அஷ்டமி நாள். அஷ்டமி நாளில் எட்டு திசைகளையும் கட்டி காக்கும் காவல் தெய்வமாக இருக்கும் பைரவரை வழிபட்டால் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் என்கிறது சாஸ்திரம். வளர்பிறை, தேய்பிறை என இரண்டு திதிகளிலும் அஷ்டமி திதி வருவது இருக்கிறது. பலரும் தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபட்டால்தான் துன்பங்கள் நீங்கும், முக்கியமாக வேண்டுதல்கள் நிறைவேறும் என நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். இது தவறான கூற்றாகும். ஆனால் பைரவரை வழிபட இரண்டு அஷ்டமி திதிகளுமே ஏற்றது என்பது சிறப்பு வாய்ந்தது. எந்த திதியில் வரும் அஷ்டமி திதியில் விரதமிருந்து வழிபட்டால் பைரவருடைய அருள் கிடைக்கும் என்பது சிறப்பம்சமாக இருக்கிறது. முக்கியமாக பைரவ அஷ்டமி திதி சிறப்பாக இருக்கிறது. முக்கியமாக ஐப்பசி மாத வளர்பிறை அஷ்டமி திதி மாபெரும் சிறப்பம்சம். பைரவரை போன்று பக்தர்களை துயரங்களிலிருந்து காக்கும் மற்றொரு சக்தி வாய்ந்த தெய்வமான துர்கைக்கும் கருணை வாரியாக வழங்கும் தெய்வமான பரம்பொருள் முருகப்பெருமானுக்கும் உரிய தினமாக இருக்கிறது. முக்கியமாக ராகுகால வழிபாடு அற்புத சக்தி படைத்த வழிபாடாக இருக்கும். அப்படிப்பட்ட அதி அற்புதமான வளர்பிறை அஷ்டமி என்று அமைந்திருக்கிறது. வளர்பிறை அஷ்டமி நாளில் ராகு காலத்தில் தான் பைரவ பெருமானை வழிபடுவது சிறப்பம்சம். எந்த நியதியும் கிடையாது. அதாவது அவரை வழிபட எந்த நியதியும் கிடையாது. கண்டிப்பாக அவரை வளர்பிறை அஷ்டமி திதியில் இருக்கும் ஒரு நாளில் நமக்கு வசதிக்கேற்றபடி பைரவ பரம்பொருள் பெருமானை அஷ்டமி திதியில் பைரவருக்கு ஐந்து எண்ணெய்களால் ஐந்து விளக்கேற்றி வைத்து வழிபடுவது கூடுதல் சிறப்பம்சமாகும். முக்கியமாக ஆறு வளர்பிறை அஷ்டமி திதிகளில் பைரவரை வழிபட்டு வந்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் நீண்ட நாட்களாக நினைத்து வந்த நியாயமான கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறும். நம் எந்த ஒரு தீங்கும் செய்யாமல் உண்மையை மட்டுமே கடைபிடித்து வந்தால் இது கண்டிப்பாக நிறைவேறும். நமது கடந்த ஐந்து பிறவிகளில் நாமே உருவாக்கியிருந்த கர்ம வினைக்கரை துவங்கும். அதனால் இந்த ஆறு வளர்பிறை அஷ்டமி பைரவர் வழிபாடுகள் நிறைவடைந்த பின்னர் நமது மனதில் இருக்கும் சோகங்களை நீங்கும். வருமானம், லாபம், ஊக்கத்தொகை அதிகரிக்க கண்டிப்பாக துவங்கும். அப்பா அம்மாவுடன் பிறந்தவர்கள், கணவன் மனைவி போன்ற குடும்ப நண்பர்களிடமிருந்து வரும் காழ்ப்புணர்ச்சி படிப்படியாக குறைய துவங்கும். முக்கியமாக பொறாமை ஒழியும். நாக்கு சனியால் அவதிப்படும் கன்னி ராசியினர் அதிலிருந்து கண்டிப்பாக விடுபடுவார்கள். ஜென்ம சனியால் வாழ்வின் விரக்தியில் இருக்கும் துலாம் ராசியினர் நிம்மதி அடைவார்கள். முக்கியமாக சனி பகவானுக்கு குருநாதராக இருக்கக்கூடியவர் பைரவர் பெருமானே. சனி பகவானுக்கு சனீஸ்வர பட்டம் அளித்தவர் நம் கால பைரவர். விரய சனியால் சேமிக்க முடியாமல் திண்டாடும் விருச்சக ராசியினர் அதிலிருந்து மீள துவங்குவார்கள். முக்கியமாக அஷ்டமச்சனியால் துன்பப்படும் மீன ராசியினர் அதிலிருந்து விலகி நிரந்தரமான வேலை அல்லது தொழிலை செய்து பயன் அடைவார்கள். கண்டச்சனியால் தம்பதியிடையது கருத்து வேறுபாடுடன் தவிக்கும் மேச ராசியினர் ஒற்றுமை பெறுவார்கள். அஷ்டாத்தமச்சனியால் தடுமாறும் கடக ராசியினர் தெளிவான மனநிலை அடைந்து மாபெரும் வெற்றியாளராக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக வளர்பிறை அஷ்டமி என்பது பைரவர் வழிபாட்டிற்கு சிறந்த தினம். இந்த குறிப்பிட்ட நாள் பைரவரை வழிபடுவது கர்ம வினைகளை நீக்கி செல்வத்தை அதிகரிக்கும், கடன் தொல்லைகளை போக்கி மரண பயத்தை போக்கும், எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபட உதவுகிறது. குறிப்பாக ஆறு மாதங்கள் தொடர்ந்து வளர்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்வதால் வாழ்வில் சோகம் நீங்கி வருமானம் அதிகரிக்கும். வளர்பிறை அஷ்டமி பைரவ வழிபாட்டிற்கு சிறந்த நாளாக இருக்கிறது. முக்கியமாக காலத்தின் கடவுளாகவும் எட்டு திசைகளையும் காப்பவராகவும் நம் பைரவர் விளங்குகிறார். இந்த நாள் பைரவரை வழிபடுவதன் மூலம் கடந்த ஐந்து பிறவிகள் நாம் செய்த கர்ம வினைகள் கரையத் தொடங்கும் என்பது சிறப்பம்சம். வளர்பிறை அஷ்டமியில் சொர்ண கர்ஷண பைரவரை வழிபட்டால் வாழ்வில் நன்மை பெருகும் என்பது ஐதீகம். தொடர்ந்து ஆறு வளர்பிறை அஷ்டமிகளில் வழிபாடு செய்தால் மனதில் இருந்த சோகங்கள் நீங்கி வருமானம் அதிகரிக்கும். முக்கியமாக மரண பயம், வறுமை, கடன் தொல்லைகள், எதிரிகளின் தொல்லைகள் போன்றவற்றிலிருந்து விடுபட இந்த பைரவர் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். வளர்பிறை அஷ்டமியில் எந்த நேரத்திலும் பைரவரை வழிபடலாம். குறிப்பிட்ட சில நாட்களில் சொர்ண கர்ஜன பைரவரை வழிபட்டால் நூற்றி எட்டு காசுகள் வைத்து அதனை அர்ச்சனை செய்து அதை தொழில் செய்யும் இடத்தில் வைத்தால் மாபெரும் நன்மை பெருக வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக பைரவ வழிபாட்டிற்கு நாய்களுக்கு உணவளிக்க வேண்டும்.
அது மாபெரும் சிறப்பம்சமாகும். இந்த வளர்பிறை அஷ்டமி திருநாள் சொர்ண கர்ஜன பைரவரை பெருமான் வழிபட்டால் வாழ்க்கையில் நன்மை பெருகும் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக பைரவர் என்பது மாபெரும் சிறப்பம்சமாக இருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறார். ஆகையால் அவருக்கு நெய்வேத்திய பிரசாதம் படைத்து அவருக்குரிய நெய்வேத்திய பிரசாதம் படைத்து அவரை வழிபடுவதன் மூலம் அனைத்து விதமான துன்பங்களையும் போக்கிக் கொடுப்பார் என சொல்லப்படுகிறது. கரையை முக்கியமாக இந்த சிறப்பம்சம் என்னவென்றால், முக்கியமாக பைரவரை அந்த நேரத்தில் வழிபட்டு, அதாவது ராகு கால நேரமான அந்த நேரத்தில் வழிபட்டு செய்வது மாபெரும் சிறப்பம்சமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.